ஹாய் நண்பர்களே, இது Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனல் மூலமாக நம்ம பல்வேறு தகவல்கள் பார்த்துட்டு வரோம். குறிப்பாக வேலைவாய்ப்பு தகவல்கள் மற்றும் அரசு வழங்கக்கூடிய நலத்திட்டங்களை பெறுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே போல் அரசு வந்து அறிவிக்கிற அறிவிப்பாணை திட்டங்கள் அதை எப்படி வந்து நம்ம பயன்பெறலாம், அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த யூடியூப் சேனல் மூலியமாக பல்வேறு தகவல்கள் வழங்கிட்டு வரோம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, மதம் மாறிய பிசி எம்பிசி வகுப்பினருக்கு பிசி முஸ்லீம் அப்படிங்கிற ஜாதி சான்றிதழை வழங்க தமிழ்நாடு அரசு அரசாணையை வழங்கியிருக்காங்க. இது ஒரு நீண்ட காலமாக முஸ்லீம் சமூகத்தில் ஒரு பிரச்சனையாக இருந்துகிட்டு இருந்துச்சு. அதாவது பிசி, எம்பிசி, டிஎன்சி, எஸ்சி இது போன்ற சமூகத்தில் இருக்கிறவங்க வந்து விரும்பி இஸ்லாமியராக வந்து அவங்க மார்க்கத்தை தழுவி அந்த மதம் மாறிக்கிறாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் திருப்பி மாற்றிக்கலான்னு முயற்சி பண்ணும்போது அவங்க பழைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு தான் கொடுக்குறாங்க. பிசிஎம்முங்கிற அந்த முஸ்லீம்களுக்கு கொடுக்கப்பட்டு வர்ற பிசிஎம், பிசி முஸ்லீமுங்கிற அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு அவங்களுக்கு வழங்க மறுத்து வந்தாங்க. நீண்ட காலமாகவே இந்த ஒரு சிக்கல் இருந்துட்டு இருந்துச்சு முஸ்லீம் சமூகத்தில். அதேமாதிரி இடஒதுக்கீடு சலுகையும் வந்து மதம் மாறியவர்கள், முஸ்லீமாக மதம் மாறியவர்களுக்கு இடஒதுக்கீடு சலுகையும் வந்து இல்லாத ஒரு சூழல் இருந்துச்சு. இது சம்மந்தமாக தமிழ்நாடு அரசுக்கிட்ட நீண்ட காலமாக முஸ்லீம் தலைவர்கள், கட்சியினர் அது நிறைய கோரிக்கைகளை வந்து தமிழ்நாடு அரசுகிட்டையும் தமிழ்நாடு முதல்வர்கிட்டையும் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தாங்க. அதாவது மதம் மாறிய இஸ்லாத்துக்கு மதம் மாறிய மற்ற வகுப்பினருக்கு இஸ்லாமியர்களுடைய எல்லாத்துக்கும் வழங்குகிற மாதிரி இடஒதுக்கீடு கொடுங்க, இஸ்லாமியர்களுக்கு வழங்கக்கூடிய அந்த பிசிஎம், பிசி முஸ்லீம்ங்கிற கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நீண்ட கால கோரிக்கையாக இருந்துச்சு. அந்த கோரிக்கையை தான் தமிழ்நாடு அரசு வந்து நாங்கள் பரிசீலிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது பரிசீலித்து இன்றைக்கி வந்து அந்த அரசாணையை கொடுத்துருக்காங்க. என்ன அரசாணைனா, தமிழ்நாடு பிற்போ பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தின் கருத்துக்களை கவனமாக பரிசீலித்த அரசு பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், தாழ்த்தப்பட்ட சமூகங்கள் அல்லது பட்டியல் ஜாதியினர் இஸ்லாத்திற்கு மதம் மாறியவர்களை பிற்படுத்த வகுப்பை சார்ந்த முஸ்லிம்களாக கருதி மூன்று சதவீத இடஒதுக்கீடை வழங்கலாம் அப்படிங்கிற அந்த அரசாணையை தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து முஸ்லீம் சமூகத்துக்கும் அதே போல் புதிதாக முஸ்லீமாக ஆனவங்களுக்கும் ஒரு நல்ல செய்தி. நண்பர்களே, இது போன்ற பல தகவல்களை நம்ம Sanaa Sevai Maiyam யூடியூப் சேனல் மூலிமா பார்த்துட்டு வரோம். இன்னும் நாம் நிறைய தகவல்கள் கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்தமானதாக இருந்தால் உங்கள் மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.